வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதாச்சும் ஒரு ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் யாருடையது அப்படின்னா கேதுவினுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இவர்களுடைய தெய்வம் பார்த்தீங்கன்னா இந்திரன். நிறம் பார்த்தீங்கன்னா கரும்பச்சை. இவர்களுக்கு பொதுவாகவே முன்கோபம் அதிகமாக இருக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கோபத்தை குறைத்தால் போதும் உறவுகள் கூடும். இந்த முன் கோபத்தாலேயே உறவினர்களை இவர்கள் பகைத்து கொள்வர். இந்த ஒரு அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவங்க பாருங்க, யார் மொத எதிரின்னு பார்த்தோம்னா கோபம்தான். இவர்கள் இந்த மாசி மாதம் கூடுமான வரைக்கும் யாரையும் முன்கோபத்தை முன்கோபத்தை காட்டாம நிதானத்தை கையாண்டாலே போதும், காரியங்களை சந்திச்சுக்கலாம். மனதில் இந்த மாதம் மன தெளிவை உண்டாக்கும். பண வரவு சீராக இருக்கும். அந்த பண வரவுல கவனமாக இருக்கிறது நல்லது. பணி இடத்துல செய்கிற பணி இடத்துல வந்து நிதானத்தை கடைபிடிக்கணுங்க. உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள், தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். புதிய நபர்களுடைய வருகை உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். கூடா நட்பு கேடு தரும் என்பதை போல நண்பர்கள் சகவாசம் இவர்களை பொறுத்த வரைக்கும் பாதிப்பை தவிர வேற எதுவுமே தராது. என்னன்னா பார்த்தோம்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் சகவாசம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் மிக கவனம். சீட்டு கட்டுறதோ அல்லது ஏதாச்சும் ஒரு விதத்தில் முதலீடு செய்கிறதோ ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசிக்கிறது நல்லது. இவர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அனுசரித்து போகிறது மிக விசேஷம். இந்த மாச அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமணம் தடை தாமதம் அடைந்தவர்களுக்கு அதுக்குரிய அஸ்திவாரம் போட்டுருவீங்க. நிச்சயதார்த்தம் கூட ஆயிடும். வீடு அமையக்கூடிய பாக்கியம் கிடைச்சிடும். முடிக்க வேண்டிய சூழ்நிலை தந்திடும்.
வம்ச விருத்திக்கு பலமாக இருக்குதுங்க. இந்த கருத்தரிக்கக்கூடிய மாதம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மே மேஷத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதம்தான். ஆனால் எதை செய்தாலும் ஒன்றுக்கு ஆயிரம் முறை சே யோசித்து செய்கிறது நல்லது. கூடுமான வரைக்கும் இந்த சொத்து பிரச்சனையில் வழக்க தொடுக்காமல் பேசி முடிச்சுக்கோங்க. அது உங்களுக்கு சாதகமான போக்கை தரும். விவசாயத்திலையும் நல்ல ஒரு மகசூலாக இருந்தாலும் உடல் உழைப்பு அதிகமாக செலுத்த வேண்டியதாக இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு, அலையும் தொழில் செய்பவர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா அலைச்சல் திருச்சல் உடைய தொழில் செய்பவர்களுக்கும் கணிசமான வருமானம் உண்டு. இவர்களை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்களை போகும்பொழுது மிக நிதானம் தேவை. முன்கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. குடும்ப விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் மிக மிக கவனமாக இந்த மாதம் அவர்கள் கவனத்தை செலுத்தினால் அற்புதமான வருஷமாகவே அமைஞ்சிடும். இந்த மாசியில் வரக்கூடிய அற்புதமான வருஷமாக இவளுக்கு இவங்களுக்கு அமைஞ்சிடும். ஆக மொத்தத்தில் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான மாதம், கவனமுடன் செயல்படக்கூடிய மாதமாக தான் இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.